வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நாணு துறவுரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நாணு துறவுரைத்தல், குறள் ஆயிரத்தி நூற்றி நாற்பது. யாம் கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம்படா ஆறு. யாம் கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம்படா ஆறு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். யாம்பட்ட துன்பங்களை தாம் படாமையால் அறிவில்லாதவர் யாம் கண்ணால் காணுமாறு எம் எதிரில் எம்மை கண்டு நகைக்கின்றனர். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம் கண்முன்னே மரணிப்பவர்களை பார்த்து கொண்டு இருந்தாலும் நம் அறியாமையால் மரணம் தனக்கு நேராது போல் நகைப்பார்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், நம் கண்முன்னே மரணிப்பவர்களை பார்த்து கொண்டு இருந்தாலும் நம் அறியாமையால் மரணம் தனக்கு நேராது போல் நகைப்பார்கள். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.